Hi friends, Thalapathy Vijay அவர்களுடைய அறுபத்தி ஒன்பதாவது படம் தான் ஜனநாயகன். இந்த படத்தை ஹெச் வினோத் அவர்கள் டைரக்ட் பண்ணிட்டு வராரு. ஹீரோவா தளபதி விஜய் அவர்களும் அவங்களுக்கு ஜோடியா பூஜா ஹெக்டேவும் நடிச்சிட்டு வராங்க. பாபி தியோல், பிரகாஷ் ராஜ், பிரியாமணி, மமிதா பைஜூன்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்துல நடிச்சிட்டு வராங்க. மியூசிக் டைரக்டரா அனிருத் அவர்கள் ஒர்க் பண்ணிட்டு வராரு. கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படத்துக்காக விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா இருநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சம்பளமா வாங்கியிருக்காரு. தளபதி அவர்களுடைய கடைசி படமும் இந்த ஜனநாயகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஜனநாயகன் படத்துல நடிச்சு முடிச்ச கையோட தளபதி அவர்கள் பாத்தீங்கன்னா அரசியல்ல நுழைய போறாரு. ஜனநாயகன் படத்துடைய ஷூட்டிங்கும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜையே நெருங்கிட்டாங்க. இப்போ ரீசெண்டா தான் கொடைக்கானல்ல ஜனநாயகன் ஷூட்டிங் நடந்துச்சு. இதுல தளபதி விஜய் அவர்கள் கலந்துகிட்டாரு. இதுக்கு அடுத்து சென்னைக்கு போன இந்த டீம் இந்த வார இறுதிக்குள்ளேயே ஜனநாயகன் படத்துடைய மொத்த ஷூட்டிங்கையுமே முடிக்கிறதுக்கு பிளான் பண்ணிருக்கிறதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஜனநாயகன் ஷூட்டிங் முடிஞ்சதுமே அதனுடைய இறுதி கட்ட வேலையெல்லாம் இந்த பட டீம் செய்யறதுக்கு பிளான் பண்ணிருக்காங்க. இது வரைக்கும் ஜனநாயகன் படத்துல இருந்து போஸ்டர்கள் மட்டுமே வெளியாயிருக்கிற இந்த நிலையில கூடிய சீக்கிரமே இந்த படத்துடைய டீசரை இந்த பட டீம் ரிலீஸ் பண்ண போறாங்கன்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அநேகமா தளபதி அவர்களுடைய பிறந்த நாளான ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனநாயகன் படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வராங்க. இந்த டீசர் ரிலீஸ் பாத்தீங்கன்னா தளபதியோட பர்த்டே ட்ரீட்டாவே ரசிகர்களுக்கு இருக்குங்கிறதுல எந்த டவுட்டுமே இல்ல. ஜனநாயகன் படத்தை அடுத்த வருஷ பொங்கல் விடுமுறையை ஒட்டி ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்ண போறதா இந்த பட டீம் ஏற்கனவே அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமா தளபதி அவர்களுடைய டிவி கே கட்சி ரெஃபரன்ஸும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இதுல தளபதி விஜய் அவர்கள் தமிழ் வெற்றி கொண்டான் அப்படிங்கிற பேர்ல தான் நடிக்கிறதாவும் சொல்லப்பட்டு வருது. தளபதி அவர்களுடைய அரசியல் என்ட்ரிக்கு முன்னாடியே நடிக்கக்கூடிய கடைசி படம் இந்த ஜனநாயகம் அப்படிங்கறனால இந்த படம் மேல இருக்கிற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் ரசிகர்கள் மத்தியில அதிகரிச்சுக்கிட்டே தான் வருது. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் டிவி கே அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.